Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் ஃபார்ம் ஹவுஸோட 1 ஏக்கரா 70 சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரி வீடு வந்துருங்க. அது இல்லாமல் லேபர் குவார்டர்ஸ் ஒன்று வந்துருங்க. தனி கிணறு, தனி சர்வீஸு, அது இல்லாமல் ஒரு தொட்டி வந்துருங்க. எல்லாமே வாஸ்துப்படி வந்துருங்க. ஒரு 10 தென்னைமரம் வந்துருங்க. கிட்டத்தட்ட 1 ஏக்கரா 70 சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 350 அடி வருங்க. ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. சுற்றியுமே கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு 50 லட்சம் 55 லட்சத்துக்கு தனி சர்வீஸ் தனி கிணறோட இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் புதுசாக வந்துருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஆல்ரெடி ஃபென்சிங் போட்டாங்க. கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க. நம்ம வாங்கினா ஒரு சைடு மட்டும் போட்டால் போதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே வீடு நிறைய இருக்குதுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கங்க. இந்த பூமியிலேருந்து நடக்கிற தூரம் தான் வில்லேஜ் வருங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் பெரிய வெட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. ஃபுல்லாகவே தார் ரோடு பேசுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. ஒரு எம்டி லேண்ட் என்ன விலைக்கு விற்குமோ அது இந்த ரேட்டு தான் கொடுக்குறோங்க. நம்மளுக்கு கிணறு சர்வீஸு வீடெல்லாம் ஃப்ரீயாகவே வந்துருங்க. டோட்டலாக 7.5 ஏக்கரா இருந்துச்சுங்க. எல்லாமே சேல் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 1.75 ஏக்கரா மட்டும் தான் இருக்குதுங்க. நீங்கள் இதில் வேணாலும் ரெண்டாக வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த லேண்டை சுற்றி 4 சைடுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. நீங்கள் கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள், இடம் பிடிக்குங்க. அந்தளவுக்கு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா 2-3 பெரிய வில்லேஜுக்கு போகுதுங்க. ஸ்கூல் பஸ்ஸு எல்லாமே வருங்க. நீங்கள் வீட்டோட தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 48 லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் சர்வீஸு கிணறெல்லாம் பண்ணாலே 10 லட்சம் வந்துருக்கு செலவு. அதெல்லாம் ஃப்ரீயாக தான் வருதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 8526429040. நன்றி, வணக்கம்.